Vijay நாவோட ஃபோர்காஸ்டிங் எங்கே இருக்கு பாருங்க. கடந்த முறை நீட்டை பற்றி பேசும்போது அவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வராமல் இந்த நீட்டை வந்து ஒழிக்க முடியாது.
பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க.
ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா, தான் பிள்ளையை டாக்டர் ஆகிட்டா லைஃப்பில் வந்து அவன் செட்டில்டு, அவன் தான் இந்த உலகத்திலே மிக சிறந்தவன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளியே வாங்கன்னு பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு.
உங்கள் குழந்தைங்களோட விஷயத்தில் எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க, எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க. நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறையில் அவங்க கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவாங்க.
இங்கே தாவேக்காவுக்கு ஒரு ஓட்டு கேட்கல, ஊழல் பண்ணாத கரைப்படியாதவர்களுக்கு நீங்கள் தேடி ஓட்டு போடுங்க அப்படி தேடுனா வேறு யாரும் கிடைக்க மாட்டாங்க, தவெக தான் கிடைக்கும். ஸோ அதை தான் அவன் குறிப்பிட்டு போடுறாரு.
ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுனா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
எங்கே போனாலும் நான் பணம் கொடுத்து எல்லா வாழையும் அடைச்சிருவேன் அப்படின்ற ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மன உறுதியில் இருந்தாங்க. அந்த உறுதி எல்லாமே உடஞ்சி போச்சு. இன்றைக்கி வெள்ளை கொடி எடுத்து டெல்லி வரைக்கும் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இன்றைக்கி பேசியிருக்காரு. அந்த பேரண்ட்ஸ்க்கு தெளிவாக சொல்லியிருக்காரு, காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற விஷயம். இது இன்னைக்கு பேசல.
இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க. உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
இங்கே வந்து சமூக நீதி பேசின பெரியார் அவர்களுக்கே ஒரு ஜாயம் பூசுறாங்க அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜாதி மதம் இனம்னு எந்த ஒரு பிரிவினை பக்கமும் போகாதீங்க. எல்லோருக்குமான ஒரு அரசியலை தான் நம்ம பார்க்கணும். விவசாயிகளை எடுத்திருக்காரு உதாரணத்துக்கு, தொழிலாளர்கள் எடுத்திருக்காரு.
இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க, தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க. இவ்வளோ ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில் சாதி இருக்கா மதம் இருக்கா?
அதற்கு உண்டான விஷயத்த குறைச்சிக்கங்கன்னு விஜய் பேசுறது அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு விஷயம் கிரியேட் ஆகும்ல.
இல்லை, இதில் ஆக்கப்பூர்வமாக எனக்கு எதுவும் தெரியல.
கையெழுத்து
திமுக கையெழுத்து வாங்கி என்ன பண்ணாங்க?
அது ஒரு நடவடிக்கை தானே.
பல லட்சம் கையெழுத்து, அது ஒரு நாடகம். நீங்கள் நடவடிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பழையபடி +2 மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க. அடிமைகளை விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம்.
அந்த நான் அதை பேரண்ட்ஸ்க்கு தான் வந்து சொல்கிறாரு. முக்கியமாக அந்த இடத்துல வந்து பணத்தை வண்டி வண்டி இடத்துல வந்து கொட்டுவாங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல பிஸ்னஸ் பெருசாக நடக்க போகுது.
ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்னைக்கு விஜய் சாரனுடைய ஸ்பீச் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழிச்சு வந்து இந்த ஸ்பீச்சை வந்து கேட்குறோம். அந்த பொதுக்குழு மீட்டிங் இதெல்லாம் வந்து முடிஞ்சதன் பிறகு இப்போ அந்த ஸ்பீச்சில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே நீட்டை ரிலேட்டபிளாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ரிலேட்டபிளாக பல தற்கொலைகளை வந்து கடந்த 8 ஆண்டுகளாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, விஜய் சார் பர்டிகுலராக நீட்டை பற்றி பேசுறதுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன்.
பட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதற்கு உண்டான போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை குறைச்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவர் சொல்ல வராரா?
இல்லை, இதில் நீட் விஷயத்தில் வந்து நிறைய பேர் பேச தயங்குற சில விஷயங்களை வந்து நீங்கள் விஜய் அண்ணா போட்டு உடைச்சிருக்காரு. முதல்ல வந்து நீட் மட்டுமே நீங்கள் யோசிக்காதீங்க, அடுத்த எஜுகேஷனில் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது. நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிற, இல்லைன்னா சேவை பண்ணணும்னு நினைக்கிற பல துறைகள் வந்து இங்கே இருக்குது. அது எஜுகேஷனை தாண்டி நீங்கள் படித்து முடிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷனலை தேர்ந்தெடுக்கும் போது கூட நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் சர்வீஸ் மைண்டோட நீங்கள் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதை வந்து சொல்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் நீட் ஆதரவாக பேசுகிறீங்களா, பாஜகவுக்கு நீங்கள் வந்து ஒத்து உதுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சாயம் பூசப்படும்.
ம்
இதுதான் வந்து இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது.
ஏன்னா இப்போ இல்லை, ஏன்னா இப்போ அதான் இப்போ திமுக வந்து நாங்கள் நீட்டை ஒழிப்போம்னு இப்போ ஆக்கப்பூர்வமாக கையெழுத்து விஷயங்கள்லாம் வந்து நடத்துனாங்க.
இதனால தான் திமுக கூட
நாங்கள் இந்த மாதிரி நீட்டை தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நோக்கி போகும்போது அதற்கு உண்டான விஷயத்தை குறைச்சிக்கங்கன்னு விஜய் பேசுறது அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு விஷயம் கிரியேட் ஆகும்ல.
இல்லை, இதில் ஆக்கப்பூர்வமாக எனக்கு எதுவும் தெரியல.
கையெழுத்து
திமுக கையெழுத்து வாங்கி என்ன பண்ணாங்க?
அது ஒரு நடவடிக்கை தானே.
பல லட்சம் அது ஒரு நாடகம். நீங்கள் நடவடிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்ணாவிரதம் இருந்தாங்களா? உண்ணாவிரதம் இருந்தாங்க.
ஒரு நாள்.
லட்சக்கணக்கில் நாங்கள் கையெழுத்து வாங்குறோம்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கினாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னென்னவோ ட்ராமா பண்ணி நீட்டுக்கான ரகசியம் என்னன்னு கேட்கும்போது நம்மெல்லாம் சேர்ந்து போராடுறதா ஒரு ரகசியம்னு சொன்னாங்க. இது நாடகம் தானே. இதை வந்து ஆரம்ப காலத்துலேருந்து திமுக செஞ்சது. இந்த நீட் விஷயத்தில் நீங்கள் அனிதாவுக்காக நீங்கள் போராடும் போது எல்லாருக்கும் சரியாக தெரிஞ்சது. இன்னைக்கு நீங்கள் செய்கிற நாடகம் யாருக்கும் சரியாக தெரியல அப்படின்னா அப்போ தப்பு உங்ககிட்ட இருக்கு.
அப்போ ஆட்சி மாற்றம் மேலிடத்துல நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாங்கள் அதை பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு தானே
சத்தியமாக வாய்ப்பே கிடையாது. நான் எழுதி தரேன். நீங்கள் திரும்ப வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்திருந்தாலும் 2024 என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தோத்ததுக்கு பாஜக ஜெயிச்சதுக்கு முக்கியமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு கட்சியாக வந்து நான் திமுகவை பார்க்குறேன், கூட்டணியில் இருந்துக்கிட்டே.
கூட்டணியில இருந்துகிட்டு.
ஏன்னா அங்கே ஆட்சி வந்திருந்தாங்கன்னு வச்சிங்களேன், நீட் அங்கே கையெழுத்து ஆயிருக்காது. நீங்கள் சொல்கிற நீட் விலக்க கண்டிப்பாக பெற்றிருக்க முடியாது. இவங்களால சப்பா கட்டு கட்டுறதுக்கு வேறு காரணமே கிடையாது. இப்போ மத்தியில் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம்னா நாங்கள் நீட்டை விலக்கியிருப்போம் அப்படின்ற ஒரு உருட்டை தான் இது வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்திருந்தாலும் முடியாது. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் இது வந்து நீதிமன்றத்துக்கு போகும். நீங்கள் எஜுகேஷனை நீங்கள், அதாவது நான் திரும்ப சொல்கிறேன், விஜய் நாவோட ஃபோர்காஸ்டிங் எங்கே இருக்கு பாருங்க. கடந்த முறை நீட்டை பற்றி பேசும்போது அவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் கல்வியை மாநில பட்டியலை கொண்டு வராமல் இந்த நீட்டை வந்து ஒழிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் மாநில பட்டியலிருந்து நீங்கள் பொது பட்டியலையோ இல்லை மத்திய பட்டியலில் இருக்க விஷயங்களையோ ஒரு மாநிலம் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது. மற்ற மாநிலங்களும் அதை பின்பற்றும் போது அவங்க நீதிமன்றத்துக்கு போனால் அவங்க சார்பாகவும் தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போவுமே இந்த நீட்டு தீர்ப்பின் அடிப்படையில் தான் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவாக செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் மற்ற மாநிலங்கள்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாரும் அதை அடாப்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நீட்டு ஒரு பிஸ்னஸாக போய்கிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றதையும் பார்க்கல. நீட்டு தேர்வு எழுத வரவங்கள கொடுமை பண்றாங்க, லிட்ரலி அங்கே வந்து டார்ச்சர் பண்றாங்க தேர்வு எழுத வரக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு சொல்றத. அதை தடுக்கிறதுக்கு இங்கே வந்து எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் நீட்டை ஒழிச்சணும், நீட்டை ஒழிச்சணும், நீட்டை ஒழிச்சணும்னு 2019, 2021, 2024 லோக்கல் பாடி எலெக்ஷன் வரைக்கும் இதை தான் பிரச்சாரம் பண்ணாங்க. தெரியுமா உங்களுக்கு? லோக்கல் பாடி பிரச்சனையில கூட பிரச்சாரம் பண்ணது நீட்டை நான் வந்து திமுக ஒழிச்சிருவோம், ஒரு கவுன்சிலருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய பச்சை துரோகத்தை தான் இந்த திமுக செஞ்சுட்டு இருந்தது. அதை இன்னைக்கு வந்து உடைச்சிருக்காரு. இன்னொன்று, பசங்க மைண்ட்லேயும் பேரண்ட்ஸ் மைண்ட்லேயும் வந்து இந்த ப்ரொஃபஷனில் போனால் லைஃப் செட்டில்டு அப்படின்ற மாதிரி சில ப்ரொஃபஷன்ஸை சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ப்ரொஃபஷனில் பசங்களை தள்ளுறது. ஒரு குழந்தைக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னா அந்த கெப்பாசிட்டி இருக்கிற விஷயத்துக்கோ இல்லை விருப்பப்படுற விஷயத்துக்கோ வந்து பேரண்ட்ஸ் படிக்க வைக்கலாம், இதில் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இல்லை அவங்களுக்கு படிப்பை தாண்டி வேறு ஏதாவது அடிஷ்னலாக வந்து ஏதாவது பிடிச்சிருக்கா, இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்கா, டேலண்ட் இருக்கா, அதை சூஸ் பண்ணி அவங்கள அந்த ஃபீல்டில் வந்து கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்னைக்கு பேரண்ட்ஸ் கிட்ட இல்லை. ஒரு டாக்டர் ஆகிட்டா இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் டாக்டர் ஆகிட்டான்னா அதுக்கு ஒரு சேலரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்னா அதுக்கு ஒரு சேலரி, தனியாக கிளினிக் வச்சுட்டு அதுக்கு ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு பிஸ்னஸ் மைண்டடாக தான் போயிட்டாங்க. அதனால் வந்த விளைவு தான் இந்த நீட்டுக்கு முன்னாடியும் இந்த டாக்டர் சீட்டுக்கு இருந்த மவுசு, இந்த நீட்டுக்கு அப்புறமும் இந்த டாக்டர் சீட்டு இருக்கக்கூடிய மவுசு. சமீப காலத்தில் நீட்டுக்கு அப்புறம் கூட சில மருத்துவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. எனக்கு மாதம் 1,40,000 ரூபா சம்பளம் எனக்கு பத்தலை, இந்த சம்பளத்தை ஏற்றி கொடுங்கன்னு மருத்துவர்கள் போராடுறாங்க. அவங்களுடைய தேவைகளை அவங்க அதிகப்படுத்திக்கிட்டாங்க, அவங்களுடைய செலவுகளை அதிகப்படுத்திட்டாங்க. 1,40,000 ரூபா பத்தலை, இங்கே 4,000 ரூபாய்க்கு நாய் மாதிரி உழைக்கிறான். அவனுக்கெல்லாம் 1,40,000 கேட்கும் பொழுது அவனுக்கு ஒரு வருஷம் சம்பளம்டா எனக்கு அது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல அதில் பாதி தான்.
ஒரு வருஷம் சம்பளம் கூட இல்லை, அதில் பாதியோ காவாசியோ.
ஸோ அவனுக்கு எப்படி இருக்கும் மனநிலை? ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா, தான் பிள்ளைய டாக்டர் ஆகிட்டா லைஃப்பில் வந்து அவன் செட்டில்டு, அவன் தான் இந்த உலகத்திலே மிக சிறந்தவன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து வெளியே வாங்கன்னு பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு. நீட் தேர்வு மட்டுமே உனக்கு வந்து இலக்கு கிடையாது, நீட்டை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பள்ளிகளில் தோத்தவங்க, கல்லூரிகளில் தோத்தவங்க, அதில் ரொம்ப ஆவரேஜாக வெளியே வந்தவங்களாம் இன்றைக்கி டாப் மோஸ்ட் பொசிஷன்ஸில் இருக்காங்க. அது ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், பாலிடிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய இடத்துல என்னையுமே நான் உதாரணமாக சொல்லுவேன். நான் ஒரு பார்டரில் பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்தவன் தான் ஸ்கூலிங்க. அதுக்கப்புறம் காலேஜில் 98%. ஸோ என்னுடைய தேவை என்ன, என்னுடைய புரிதல் என்ன, என்னுடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்றதை நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த இடத்துல மாறுறதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும். நீங்கள் நீட்டுன்னு போட்டு ஒரு 2 வருஷம் அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ணி படித்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி, நான் உனக்காக என்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் போடுறேன், கடன் வாங்கி போடுறேன், உனக்கு கோச்சிங் சென்டரில் சேர்க்கணும், அப்போ நீ படிக்கலன்னா என்னன்ற மாதிரி சாப்பிடும்பொழுது, தூங்கும் பொழுது, இப்போ விளையாடும் பொழுது எல்லா நேரமும் அந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணி அந்த குழந்தை படிக்குமா படிக்காதா, இந்த அட்டம் தான் நம்மளுக்கு லாஸ்ட்டு, பாஸ் பண்ணலன்னா என்ன ஆகும், வீட்டில் என்ன யோசிப்பாங்க, நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவ்வளோ மன உளைச்சல்லாம் அந்த குழந்தைக்குள்ளே போட்டு அந்த குழந்தை சூசைட் பண்ணிக்குது. நீங்கள் முன்னாடி வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது, அதனால சூசைட் நடந்தது நம்ம ஆரம்பிச்சது. இன்னைக்கு பெற்றோர்கள் திணிக்கிறது மூலமாக நிறைய சூசைட்ஸ் நடக்குது. இதை பேச மாட்டாங்க. இதை பொலிட்டிக்கலாக பேசணும் அப்படின்னா நம்ம வந்து அதை பொலிட்டிக்கலாக கொண்டு போய் நீங்கள் பிஜேபிக்கு அஜெண்டா, பிஜேபிக்கு நீங்கள் ஒத்து ஊதுறீங்க அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ எக்ஸாக்டாக இன்னைக்கு களத்தில் என்ன இருக்குன்றதை தைரியமாக அடித்து உடைச்சிருக்காருன்றதை நான் பார்க்குறேன்.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து அடுத்த வருடம் வந்து வண்டி வண்டியாக வந்து பணம் வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பேசும்போது இன்னொரு ஒரு விஷயம் வந்து ஊழல் பண்ணாத கட்சி அப்படின்னு. இப்போ ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது விசிகா மேலே அந்த அளவுக்கு இல்லை, பாமக மேலே இல்லை, நாம் தமிழர் மேலே இல்லை, தேமுதிக மேலே இல்லை, டிவிக்கே இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க, அவங்க மேலேயும் இல்லை, இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
எந்த கட்சி ஊழல் பண்ணாத கட்சி, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத யாரை மென்ஷன் பண்ணி வந்து சொல்றாரு?
நீங்கள் இப்போ பட்டியலிட்ட கட்சிகளில் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியில் இருக்கிறது தவெக மட்டும்தான். மற்ற எல்லாருமே கூட்டணி, ஏதோ ஒரு கூட்டணியில் வந்து போயிட்டு உட்கார போகிறாங்க.
கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை வழிவகுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ விசிகா
இல்லை, கூட்டணி கட்சிகளுடைய வாய்ப்புகளால தான் இந்த கட்சிகள் திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கூட்டணியில் போய் சேரும்போது யார் கூட்டணியை வெற்றி பெற வைக்கிறதுக்காக இந்த கூட்டணி கட்சிகள் நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா? நீங்கள் இன்னைக்கு வந்து விசிகா திமுக கூட்டணியில் இருக்கு பாஸ், இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து வேலூர் தொகுதி விசிகாவுக்கு ஒதுக்கலை, திமுகவுக்கு ஒதுக்குறாங்க. அந்த இடத்துல விசிகா போய் பிரச்சாரம் பண்ணும். ஸோ விசிகாவுக்காக திமுகவுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. ஏன்னா நீங்கள் நல்லவங்க பாஸ், கரெக்டு. ஆனால் நீங்கள் கை காட்டுற ஆள் வந்து ரொம்ப மோசமானவராக இருக்காரு, அவருக்கு எப்படி நான் வந்து ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு யோசனை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் மக்களுக்கு, போதும். அதுதான் பெரிய மிகப்பெரிய மாற்றமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு கூட்டணியில் இருக்காரு, திருமாவளவன் அண்ணன் இருக்காரு, திருமாவளவன் அண்ணனால நான் இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கேன், திருமாவளவன் அண்ணன் ஒருத்தர் கை காட்டுறாரு, நான் கண்ணை மூடிட்டு அவருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப மோசமான மனப்பான்மை. இங்கே தவெகவுக்கு ஒரு ஓட்டு கேட்கல, ஊழல் பண்ணாத கரைப்படியாதவர்களுக்கு நீங்கள் தேடி ஓட்டு போடுங்க அப்படி தேடுனா வேற யாரும் கிடைக்க மாட்டாங்க, தவெக தான் கிடைக்கும். ஸோ அதை தான் அவங்க குறிப்பிட்டு போடுறாரு. அந்த பேரண்ட்ஸ்க்கு தான் வந்து சொல்றாரு. முக்கியமாக அந்த இடத்துல வந்து பணத்தை வண்டி வண்டி இடத்துல வந்து கொட்டுவாங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல பிஸ்னஸ் பெருசாக நடக்க போகுது. ஏன் திமுக எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் இந்த ஊழலை வந்து வெளிப்படையாகவே இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? 2026 பணத்தை இறக்கணும், அந்த பணத்தை எல்லா வழியிலிருந்தும் கொண்டு வரணும், அதுக்கு இங்கேருந்து எல்லா வழியிலும் கொண்டு போகணும். கொண்டு போய் திரும்ப கொண்டு வர்றதுக்கான ப்ராசஸ்ல தான் இப்போ மாட்டி சிக்கி தவிக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி ஜென்ரேஷனில் வந்து நீங்கள் பல ஆணையங்கள் கொடுத்த விஷயங்கள் நவீன முறையில் இவங்க பண்ணியிருக்காங்க. விஞ்ஞான ஊழலாக இருக்குது. திமுக பண்ணக்கூடிய ஊழலை கண்டே பிடிக்க முடியாது, ஆதாரங்களே கிடைக்காதுன்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜி அப்படி இல்லை. நீங்கள் வந்து சிம்பிளாக உங்களுடைய சிக்னலை வச்சே நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, எங்கே எவ்வளோ நேரம் இருக்கீங்கன்றது கண்டுபிடிச்சிட முடியும். டிரான்சாக்ஷன்ஸும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் சரி, நிறைய இடங்கள்ல நம்ம டிஜிட்டலாக மாட்டிக்கிட்டோம். அந்த இடத்துல நீங்கள் தவறு செய்யலாம், ஆனால் வந்து ரொம்ப நாள் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு லூப் போல நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்படிதான் இன்னைக்கு திமுக சிக்கி சின்னாபனம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஈடிக்கிட்டையும் சரி, பாஜக கிட்டையும் சரி. பாஜக யாரெல்லாம் சிக்குவான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும், உங்களை திருட விட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா திருடி ஒரு இடத்துல தப்பாக மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு தேவைப்படும் போது உங்களை வச்சு செய்வாங்க. அதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டெல்லியிலையும் அதான் நடந்தது, இங்கேயும் அதான் நடந்தது. சும்மா இல்லை, ஆம் ஆத்மி மாதிரி ஒரு கட்சியை வளர விட்டுட்டு இன்னொரு ஸ்டேட்டை போய் பிடிக்க விட்டு இருக்கிற ஸ்டேட்டெல்லாம் ஆம் ஆத்மி ஒரு கட்சியை வளர்த்து விடுறதுக்கு பாஜக ஒன்றும் புனிதர்கள் கிடையாது. எப்போ உங்களை சிக்க வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே திமுக ஆடாத ஆட்டம் இல்லை. எங்கே போனாலும் நான் பணம் கொடுத்து எல்லா வாழையும் அடைச்சிருவேன் அப்படின்ற ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மன உறுதியில் இருந்தாங்க. அந்த உறுதி எல்லாமே உடஞ்சி போச்சு. இன்னைக்கு வெள்ளை கொடி எடுத்து டெல்லி வரைக்கும் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பேசியிருக்காரு. அந்த பேரண்ட்ஸ்க்கு தெளிவாக சொல்லியிருக்காரு, காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற விஷயம். இது இன்னைக்கு பேசல, முதல் முதல்ல கல்வி விருது விழா வழங்கும் போது முதல்ல அவர் பேசின விஷயம், பசங்க கிட்ட வீட்டில் ஓட்டுக்கு காசு வாங்குறது தப்புன்னு சொல்லுங்க அப்படின்றத பசங்களை விட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பசங்க தவெகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி பேரண்ட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அந்த பேரண்ட்ஸ் பசங்க சொல்றதை கேட்குற அளவுக்கு இருக்காங்க. இன்னைக்கு வந்திருந்த மாணவர்களை நீங்க பாருங்க, நிறைய மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்திருந்தாங்க. தென் நிறைய மார்க் எடுத்த மாணவர்கள். அவங்க எல்லாம் மார்க் எடுத்ததுக்கு, இவ்வளோ படித்து மார்க் எடுத்ததுக்கான ஒரே இன்ஸ்பிரேஷனாக என்னவா இருந்திருக்குன்னா தவெக விஜய் அண்ணா. மொதல் வருஷம் விஜய் மக்கள் இயக்கமாக பண்ணாங்க. ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் இப்போ வந்து தாவேக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் ஆளுங்கட்சியாக பண்ண போகிறாங்க. அதுதான் வித்தியாசம், நம்ம பார்க்க தான் போகிறோம்.
பெரியாருக்கு ஜாதி சாயம் பூசுறதை பற்றி பேசியிருந்தார்ல, அது கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அதில் ஏதாவது சீமான இதுக்கு ஏதாவது உள்கொத்தி எதுவும் இருக்கா? ஏன்னா சீமானவர்களும் பெரியாருக்கு ஜாதி சாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பூசியிருந்தாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இப்படி எத்தனை வந்து யாரையாவது கோத்து விடுவீங்கன்னு தெரியும். அதனால தான் தெளிவாக சொல்லிட்டாரு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம், இப்போ குரூப் 2 எக்ஸாம் நடந்தது, அதில் ஒரு கொஸ்டின் வந்தது, அதனுடைய சர்ச்சை தான். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கேள்விகள் நிறைய வரும். அதற்கு வந்து பதில் நம்மளுக்கு கரண்ட்ல ஒரு பதில் இருக்கும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து வேற ஒரு பதிலாக இருக்கும், கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கும், அந்த மாதிரியான விஷயங்களும் வரும். கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயம் தான். அதை தாண்டி இவங்களா ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ பெரியார் அப்படின்னா இவர் இதுக்கானவர், அம்பேத்கர் அப்படின்னா இவர் அதுக்கானவர் அப்படின்ற மாதிரி இவங்களே ஒரு சாயம் பூசி எல்லாத்துக்குமா ஒரு பதிலை வந்து மக்கள்கிட்ட இருந்து கொண்டு வர்ற மாதிரி, அதை ஒரு கேள்வியாக கேட்டு அதை தான் அவங்க மனசில் பதியணுன்ற மாதிரி. நீங்கள் பழைய நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று அதோடைய மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து படிப்போம், ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து படிப்போம். ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸில் இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, ஓகே இந்த கொஸ்டின் இதான் ஆன்சரா, அப்போ இதுதான் கருத்து அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை எந்தெந்த வகையில் திணிக்க முடியுமோ பாஜக அந்தந்த வகையில் திணிக்கும். அப்படி தான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸை மீன் பண்ணி அவர் சொல்கிறாரு. ஸோ இப்படி அதாவது சுயமரியாதை, பெண் சுதந்திரம், இங்கே வந்து சமூக நீதி பேசின பெரியார் அவர்களுக்கே ஒரு ஜாயம் பூசுறாங்க அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜாதி மதம் இனம் எந்த ஒரு பிரிவினை பக்கமும் போகாதீங்க. எல்லோருக்குமான ஒரு அரசியலை தான் நம்ம பார்க்கணும். விவசாயிகளை எடுத்திருக்காரு உதாரணத்துக்கு, தொழிலாளர்கள் எடுத்திருக்காரு, இயற்கையே எடுத்திருக்காரு. இயற்கையும் வந்து ஜாதி மதம் பாட்டெலாம் எல்லாருக்கும் மழை பெய்யணும்னா பெய்யும், எல்லாருக்கும் வெயில் அடிக்கணும்னா அடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பல எடுத்துக்காட்டாக பசங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் புரியுற மாதிரி ரொம்ப அழகாக பாடம் எடுத்திருக்காரு மாஸ்டர்.
டிவிகேவை பற்றி பேசக்கூடாதுன்னு மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் எடப்பாடி வந்து சொல்லியிருக்காராம். இப்போ மாவட்ட செயலாளர் மீட்டிங் ஏடிஎம்கேவில் ராஜ்யசபா சீட் ரிலேட்டபிளாக போயிட்டுருக்கு, பேசக்கூடாதுன்னு சொன்னதாக ஒரு தகவல். ஏன் அப்படி சொல்லியிருக்கணும்?
மேபி 2026 கால்குலேஷன் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் இருக்குது.
இல்லை, அதான் கூட்டணி அவங்க அறிவிச்சிட்டாங்கல்ல.
இல்லை கூட்டணி போகணுன்ற அவசியம் இல்லை பிரதர். ஒரு சாஃப்ட் கார்னரை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இப்போ அடித்தோன்னா அவங்க பசங்க பலமாக அடிக்கிறாங்க. ஏற்கனவே டிஎம்கே ஒரு பக்கம் அடி அடின்னு அடிச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேற உள்ளே போய் அடி வாங்காதீங்கன்னு சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதிமுக அவங்களுடைய செஞ்ச மோசமான ஒரு ஆட்சியால் தான் இந்த வாட்டி எதிர்கட்சியாக உட்காந்துருக்காங்க. அடுத்த முறை அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி போயிட்டா நம்ம வெற்றி பெற்றலாம்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சில இதெல்லாம் வந்து கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க. பாஜக அதிமுக இணைஞ்சதுனாலேயே இங்கே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் திமுக வெறுத்து அந்த பக்கம் போயிட்டாங்க ஓட்டு போடுறதுக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே கணக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு வந்து விஜயனா ஓட்டு இருக்கு. அது ஒரு ஓட்டா இல்லை, அந்த ஒரு ஓட்டு அவன் கேடராக இருந்தால் தான் ஓட்டு கேட்கணுன்ற அவசியம் இல்லை.
அவன் விஜய் அண்ணாவை பார்த்தாலே போதும், ஒரு முறை அவரை நினைச்சிருந்தாலே போதும், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அந்த கட்சிக்கு ஓட்டு போட வைக்கிறக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு வாக்கா இருக்குது. அது ஒரு காலத்தில் இருந்தது திமுகவுக்கு, ஒரு காலத்தில் இருந்தது அதிமுகவுக்கு, அது இன்றைக்கு தவெக பக்கம் திரும்பி இருக்கு. History repeats.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.